ஸோ இந்த கவிதையுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு கூலி தொழிலாளி கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த பணத்தில் வீட்டுக்கு கறி வாங்கி கொடுக்குறாரு. சமைச்சு சாப்பிடும்போது அந்த குழந்தை நல்லா ருசித்து சாப்பிடுது. சாப்பிடும்போது அவங்க அப்பாட்ட சொல்லுது, அப்பா கறி ரொம்ப சூப்பராக இருக்குது, நாளைக்கு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த கறி வாங்கவே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. நாளைக்கு எப்படி வாங்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஸோ அவர் யோசிச்சுக்கிட்டு சாப்பிடும்போது கறியின் சுவை மறைந்து போனது அப்பாவின் நாவில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை நான் முடிச்சிருப்பேன். ஒரு கஷ்டப்பட்ட கூலி தொழிலாளிக்கு கறி வாங்குறது கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி வாங்கவே ரொம்ப கஷ்டப்பட்டோம், நாளைக்கு நம்ம பொண்ணு கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிந்திக்கிறாரு. சிந்திச்சுக்கிட்டு அந்த கறியை சாப்பிடும்போது அந்த சுவை வந்து மறைந்து போனது அப்பாவின் நாவில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை நான் முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த கவிதை உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாதே மக்களே. ஓகே மக்களே, thank you very much.